வணக்கம். இந்த வீடியோவில் கோடை காலத்தில் ரோஜா செடிகளை எப்படி காப்பாற்றலாம் என்பதற்கான வீடியோ தாங்க. பொதுவாக இந்த சீசன் வந்தாலே நம்ம இருக்கிற ரோஜா செடியை எப்படியாவது காப்பாற்றிடணுன்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். பொதுவாக பார்த்து பார்த்து பல விதங்களில் ரோஜா செடிகளை வாங்கி நாம் நடுவோம். நாம் கொடுக்குற உரத்தால் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக அழகான துளிர்கள் வந்துடும். ஆனாலுமே இந்த வெயில் காலத்தில் பூச்சி தாக்குதல் இருக்கும். அதனால தினம் தினம் நாம் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடணுங்க. தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இலைகளில் இருக்கக்கூடிய பூச்சிகள் பெரும்பாலுமே குறைய ஆரம்பிச்சிரும். பத்து நாட்களுக்கு ஒரு முறை பெஸ்டிசைட் நாம் தெளித்தாலும் தினம் தினம் செடிகளுக்கு தண்ணீரை ஸ்ப்ரேயர் மூலம் தெளிக்கும் பொழுது இலையில் இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஒரு உரம் நாம் கொடுத்து தான் ஆகணும். செடியின் வளர்ச்சிக்காக நாம் ஏதாவது உரம் கொடுக்கணும். அந்த வகையில் நாம் இன்றைக்கு கொடுக்கறது ஒரு ஆர்கானிக் உரம். இனி வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக நாம் இன்ஆர்கானிக் பயன்படுத்த முடியாது. அதனால நாம் ஆர்கானிக் உரத்தை கொடுக்க போகிறோம். அது உங்கள் ஊரில் லிக்விடாக கிடைச்சாலும் சரி, கிரானுவல்ஸாக கிடைச்சாலும் சரி, ரெண்டு விதங்களில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேசில் ஷூட்ஸ் வந்திருக்கு பாருங்கள், நல்லாவே ஹெல்த்தியாக வந்திருக்கு. அடிப்பகுதியிலேருந்து வரக்கூடியது தான் பேசில் ஷூட்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது சீவீட் லிக்விட் ஃபெர்டிலைசர். இந்த ஃபெர்டிலைசர் முழுக்க முழுக்க நமக்கு ஆர்கானிக். இது கிரானுவல்ஸாக உங்கள் ஊரில் கிடச்சிதுன்னா ஒரு செடிக்கு அரை ஸ்பூன் வீதம் மண்ணுக்கு கொடுத்து நீங்கள் தண்ணி கொடுத்துடலாம். நான் ஆனால் கோடை காலம்ன்றதுனால இன்று லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்க போகிறோம். அதே சீவீட் ஃபெர்டிலைசரை ஆன்லைனில் விற்கிதுங்க. சீவீட் ஃபெர்டிலைசர்னு நீங்கள் தேடுனீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். அதில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் கலந்துக்கோங்க. ரெண்டு எம்எல் கலந்தால் போதுமானது. எல்லா செடிகளுக்குமே ஒரு அரை லிட்டர் வீதம் ஊற்றி கொடுத்துருங்க. இந்த உரமே ஒரு வாரத்திற்கு போதுமானது. இதுக்கிடையில் எந்த உரமும் நீங்கள் கொடுக்காதீங்க. வெயில் காலத்தில் நாம் கொடுக்குற உரத்தையும் குறைக்கணும், கொடுக்கக்கூடிய கால அளவு அதையும் குறைக்கணும். ஏற்கனவே நாம் வாரம் ஒரு முறை உரம் கொடுத்துருந்தோன்னா இப்போ நாம் கூடுதலான நாட்கள் கழித்து கூட நீங்கள் இந்த உரங்களை கொடுக்கலாம். இந்த வெயில் காலம்ன்றதுனால நாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து தேவையான அளவு மட்டும் ஆர்கானிக்காக உரங்களை கொடுக்கும் பொழுது நம்ம செடிகள் மற்ற காலங்களில் இருக்கிற மாதிரியே இந்த வெயில் காலத்துலேயும் அழகாக இருக்குங்க. எங்கள் வீட்லேயும் ரோஜா செடிகளில் நல்ல துளிர்கள் இருக்குது, மொட்டுக்கள் இருக்குது, கொடி ரோஜாவும் மொட்டு வச்சுருக்கு. பூக்கட்டுங்க, உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது இல்லாமல் நீங்கள் வீட்டில் தயாரிக்கக்கூடிய வாழைப்பழத்தோல் கரைசல், பீட்ரூட் தோல் கரைசல் இதெல்லாம் கூட கொடுக்கலாம். ஆனால் கால இடைவெளி கொஞ்சம் அதிகமாகட்டும். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளுக்கு இந்த சீவீட் ஃபெர்டிலைசரை ட்ரை பண்ணி பாருங்கள். இதால் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், புதிய துளிர்கள் வர ஆரம்பிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.